அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறையை பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபை கொண்டு சிறப்பான முறையிலே நாம் தராவீஹ் தொழுதுவிட்டு இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஓரிரு தினங்களிலே பெருநாளை எதிர்பார்த்தவர்களாக நாம் இருக்கின்றோம். வல்ல ரஹ்மான் நம்முடைய எல்லா காரியங்களையும் லேசாக்கி நம்முடைய எல்லா இபாதத்துகளையும் அவன் பொருந்தி கொண்டு நமக்கு நன்மையை அள்ளித் தருவதற்கு அல்லாஹ் போதுமானவன். அவனிடத்திலேயே நாம் இறைஞ்சுவோமாக. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனிலே ரத்தின சுருக்கமான குர்ஆனுடைய வசனங்களே ரத்தின சுருக்கமான வசனங்கள் தான். அதை எழுதி முடிக்க வேண்டும் என்று நினைத்தால் கடல் அலைகளுடைய கடல் அலைகளை, அதாவது கடலுடைய நீரை முழுவதும் நீங்கள் மையாக மாற்றி உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை மரங்களையும் பிடுங்கி நீங்கள் எழுதுகோலாக ஆக்கினாலும் அதை எழுதி முடிக்க முடியாது என்று அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு இடத்தில் சொல்லுகின்றான். அப்படி ரத்தின சுருக்கமான வார்த்தைகள், ஆனால் பொருளோ ஏராளம். குர்ஆனிலே ஒரு அத்தியாயம் இருக்கிறது. அந்த அத்தியாயம் நமக்கெல்லாம் மிகவும் பரிச்சயமான ஒரு அத்தியாயம். அது குர்ஆனிலே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அத்தியாயம். நாம் தினசரி ஓதக்கூடிய அத்தியாயம்தான். ஏகத்துவம் என்பதற்குரிய வரைவிலக்கணத்தை அந்த அத்தியாயம்தான் கொண்டிருக்கிறது. சூரத்துல் இஹ்லாஸ். சூரத்துல் இஹ்லாஸ் அநேகமாக எல்லாருக்கும் இது மனப்பாடம் இருக்கக்கூடிய ஒரு சூரா. இந்த சூறாவிற்கு ஏகப்பட்ட பலன்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த சூரத்துல் இஹ்லாஸை நாம் ஓதினால் அது குர்ஆனிலே மூன்றில் ஒரு பகுதிக்கு சமம் என்று சொன்னார்கள் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மூன்று முறை சூரத்துல் இஹ்லாஸை ஓதினோம் என்றால் ஒரு குர்ஆனை, முழு குர்ஆனை ஓதியதனுடைய நன்மை அல்லாஹ் வாரி வழங்குகின்றான். சூரத்துல் இஹ்லாஸ் அல்லாஹ் யார் என்பதை நச்சென்று சொல்லக்கூடிய வசனம், வசனங்கள். இந்த உலகத்திலே ஏகப்பட்ட மக்கள் எண்ணற்ற தெய்வங்களை வணங்கி கொண்டிருக்கிறார்கள்.
மலைகளை வணங்குகிறார்கள், மரங்களை வணங்குகிறார்கள், விண்ணில் இருக்கக்கூடிய சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் வணங்குகிறார்கள், நெருப்பை வணங்குகிறார்கள், நீரை வணங்குகிறார்கள், கடலை வணங்குகிறார்கள். இப்படி பலதரப்பட்ட மக்கள் வணங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு கூட்டம் இறைவனே இல்லை என்று சொல் நாத்திகம் பேசக்கூடிய மக்களும் வாழுகிறார்கள். இந்த குர்ஆன் உலக மக்கள் அனைவருக்கும் சவால் விடுகிறது. எப்படி என்றால், இறைவன் என்றால் யார் என்பதற்குரிய வரைவிலக்கணத்தை நான்கே நான்கு வசனங்கள், ரெண்டு மூன்றே மூன்று வரிகள் இந்த சூரத்துல் இஹ்லாஸிலே குறிப்பிடுகின்றது. சூரத்துல் இஹ்லாஸிலே குல் ஹுவல்லாஹு அஹத், கூறுங்கள் அல்லாஹ் ஒருவன் தான். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன் தான். He is the one. அல்லாஹு அஸ்-சமத், அவன் எந்த தேவையும் அற்றவன். இந்த உலகத்துல மனிதர்கள் எல்லாம் தேவை உடையவர்கள் இல்லையா? நமக்கு ஒரு தேவை இருக்கு, சாப்பிட்ற தேவை இருக்குது, பாத்ரூம் போக வேண்டிய தேவை இருக்கிறது, நாம் சம்பாதிக்க வேண்டிய தேவை இருக்கிறது, ஒரு ஜான் வயிற்றை நிரப்புவதற்கு நாம் உழைக்க வேண்டிய தேவை இருக்கிறது, ஆசாபாசங்கள் உடத்தில் இருக்கிறது, உள்ளத்தில் ஆசைகள் இருக்கின்றன, உணர்வுகள் இருக்கின்றன. இவையெல்லாம் தேவைகள். ஆனால் இந்த தேவைகள் அனைத்தும் அற்ற ஒரு ஒரு சக்தி தான் அல்லாஹ், அல்லாஹு சமத். அப்படி என்றால் ஒரு இறைவன் என்றால் அந்த இறைவனுக்கு என்ன தகுதி இருக்க வேண்டும் என்பதை இந்த ரத்தின சுருக்கமான நான்கு வரிகள், நான்கு வசனங்கள் சொல்லி காட்டுகின்றன. அல்லாஹு அஹத், ஒருவன் தான் இருக்க வேண்டும், இரண்டு பேர் இருக்க முடியாது. ஒரு கார், ஒரு பஸ்ஸிலே ஒரு பஸ்ஸிலே இரண்டு டிரைவர் இருந்தா என்ன நிலைமைக்காகும்? வண்டி சரியான பாதையில் போகுமா? ஒருவர் சொல்லுவார் இந்த பக்கம் சிக்னல் போடுவார், இன்னொருத்தர் அந்த பக்கம் பிரேக் போடுவார். ஆக இறுதியிலே போய் எங்கேயாவது போய் முட்டி மோதி விபத்தில் சிக்கி விடுவார்கள். எனவே ஒரு இறைவன் தான் இந்த உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடியவன், ஒரு சக்தி தான் இந்த உலகம் முழுவதையும் அடக்கி ஆளக்கூடியவன். அல்லாஹு சமத், அவன் தேவை அற்றவன். சமதுங்கிற வார்த்தைக்கு தேவை அற்றவன் என்ற ஒரு பொருளும் உண்டு, இன்னொரு பொருளும் உண்டு. தப்சீரில் கூறுகிறார்கள், சமத் என்றால் அப்படியே நிலையாக இருப்பவன், அவனுக்கு ஆதி அந்தம் எல்லாம் கிடையாது. நாமெல்லாம் பிறக்கணும்னு சொன்னா என்ன செய்வோம்? நம்ம பிறக்கணும்னா தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறக்க வேண்டும். அல்லது ஒவ்வொரு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஆரம்ப புள்ளி என்று ஒன்று ஒன்று. ஒரு எந்த பொருளை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும், மின்சாரம் எடுத்துக்கொண்டால் மின்சாரம் இல்லாத காலம் இருந்தது, மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டது.
நாம் உபயோகப்படுத்தக்கூடிய செல்போன்கள், அது ஆரம்ப ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போனால் செல்போன்லாம் இல்லை, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி. ஆக இப்படியாக ஒரு பொருளை எடுத்துக்கொண்டால் அதற்குரிய ஆரம்பம் என்ற ஒன்று உண்டு. எந்த பொருளுக்கு ஆரம்பம் என்ற ஒன்று உண்டோ அதே போன்று முடிவு, இறுதி என்ற ஒன்று உண்டு. செல்போன், காஸ்ட்லியான செல்போன் நம்ம வாங்குறோம், வாங்கி நல்லா யூஸ் பண்றோம். ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ அந்த செல்போனுக்கு காலாவதியாகி விடுகிறது, ஒன்றும் இல்லாம போயிருது, உடஞ்சி போயிருது. அப்ப காலாவதி இல்லாத ஒருவன் அல்லாஹ் ஒருவன் தான். அப்போ ஒரு இறைவனாக இருந்தால் ஒருவனாக இருக்க வேண்டும், உலகத்தை அடக்கி ஆளக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். இரண்டு, அவன் தேவையற்றவனாக இருக்க வேண்டும், சமாதானவனாக எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அவனுக்கு பிறப்பு இருக்கக்கூடாது, இறப்பும் இருக்கக்கூடாது, இல்லையா? அல்லாஹ் சொல்றான், லம் எலிது வலம் யூலத். அவன் பெறப்படவும் இல்லை, அவன் பெறவும் இல்லை. அவன் குழந்தை குட்டிலாம் பெறவும் இல்லை, அவன் யாருடைய வயிற்றிலிருந்து பெறப்படவும் இல்லை. லம் எலிது வலம் யூலத். இன்னைக்கு கடவுள் கடவுள் என்று சொல்லி மனிதர்களை கடவுள்களாக மாற்றக்கூடிய காலம். புத்தி உள்ளவன் பிழைத்துக் கொள்வான் சொல்லுகின்ற மாதிரி புத்திசாலித்தனம் இருந்தால் ஒருவனை ஏய்த்து ஏமாற்றக்கூடிய திறமை அவனிடத்தில் இருந்தது என்று சொன்னால் அவன் பறக்கக்கூடிய காக்கா வெள்ளன்னு சொன்னா கூட மக்கள் நம்பக்கூடிய அளவுக்கு திறமை உள்ளவன் இருக்கிறான். நமக்கு பச்சையா தெரியும், தன்னை கடவுள் என்று மாற்றிக்கொள்வான், தன்னை கடவுள்னே சொல்லுவான், நான் கடவுளினுடைய அவதாரம் என்று சொல்லுவான். அதையும் தாண்டி நான் தான் கடவுள், என்கிட்ட எல்லாம் வாங்கன்னு சொல்லுவான். ஆண்கள் பெண்கள் என்று நிறைய எத்தனையோ பேர்கள் கடவுள் என்று. ஒரு மனிதன் எப்படி கடவுளாக இருக்க முடியும்? ஒரு வயிற்றிலிருந்து, ஒரு தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறந்த ஒரு ஒருவன், ஒரு மனிதன் எப்படி கடவுளாக இருக்க முடியும்? அல்லது அவன் இறந்து விட்டான் என்றால் அவனை எப்படி கடவுளாக ஆக்க முடியும்? இந்த உலகத்திற்கும் அவனுக்கும் உண்டான தொடர்பு துண்டிக்கப்பட்டு விட்டது இல்லையா? ஆக ஆதியும் இருக்கக்கூடாது, அந்தமும் இருக்கக்கூடாது, யாராலும் பெறவும் யாரையும் பெறவும் கூடாது, யாரால் பெறப்படவும் கூடாது. இப்படியாக அல்லாஹு தாலா அடுத்த கண்டிஷன் என்ன சொல்றான்? லம் எலிது வலம் யூலத். அடுத்து கடைசியா சொல்றான், வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அவனை போன்று இந்த உலகத்தில் எதுவும் இருக்கக்கூடாது. அல்லாஹ் என்றால் ஒரு சக்தி என்றால், நம்ம எல்லாம் ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு சக்தி என்றால், நம்மளை இயக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறது என்றால், அது இந்த உலகத்தில் எதை போன்றும் இருக்கக்கூடாது இல்லையா? எதை போன்றும் இருக்கக்கூடாது. லைச கமிஸ்லிஹி ஷைஉன், அல்லாஹ் சொல்றான், அவனை போன்று எதுவும் கிடையாது. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவன் ஒருவனை போன்று எதுவுமே கிடையாது இந்த உலகத்திலே. இப்படி இந்த நான்கு வரிகளில் எது உட்படுமோ, எது சக்சஸ் ஆகுமோ அதுதான் கடவுள். இந்த உலகத்துல இந்த சூறாவை வைத்துக்கொண்டு, இந்த நான்கு வரிகளை வைத்துக்கொண்டு ஒருத்தன் வந்து நான் கடவுள்னு சொன்னா அவனை நீங்க டெஸ்ட் பண்ணிக்கலாம். அவன் எப்படி வந்து இரும்பை, அதாவது தங்கத்தை தங்கமா என்று உரசி பார்ப்பதற்குரிய விஷயங்கள் எல்லாம் நகைக்கடையில் இருப்பவர்களுக்கு தெரியும். தங்கத்தை உரசி பார்ப்பதற்குரிய அந்த மிஷின் இருக்கு இல்லையா, இந்த மிஷின் சூரத்துல் இஹ்லாஸ் கடவுளா இல்லையா என்று பார்ப்பதற்கு. ஆக அல்லாஹு தாலா நமக்கு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த கலிமா இருக்கு இல்லையா, மிகவும் வலிமை மிக்கது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணையும் ஒரு தட்டில் வைத்து இந்த கலிமாவை இன்னொரு தட்டில் வைத்தீர்கள் என்று சொன்னால் கலிமாவினுடைய தட்டு தான் தாழ்ந்து போகுமே தவிர, பலமிக்கதாக வெயிட் மிக்கதாக இருக்குமே தவிர இந்த உலகம் முழுவதும் அல்ல. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கலிமாவை, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த கலிமாவை அதிகமாக சொல்ல சொல்லியிருக்கிறார். இந்த கலிமாவை யார் சொல்லியிருக்கிறார்களோ அவர்கள் சொர்க்கத்திற்கு போவார்கள் என்று சொன்னார்கள். குல் ஹுவல்லாஹு அஹதுங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒருவர் என்ன செய்யறார், ஒரு சாதாரண ஒரு சாமானிய மனிதர் குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன் தான் என்று சத்தமா சொல்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஜபத் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா அவர்களுக்கு கடமையாக விட்டது அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கு கடமையாகி விட்டது. என்ன யார் ரசூலுல்லாஹ்? ஜன்னா, சொர்க்கம் அவருக்கு கடமையாகி விட்டது. ஏன்? அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை சாட்சி சொன்னார். அல்லாஹ் ஒருவன் தான் என்று சாட்சி சொன்னார். உலகத்திலே அல்லாஹ் மன்னிக்காத ஒரு விஷயம் என்ன? அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது. எவருடைய உள்ளத்தில் ஒரு கடுகளவு ஈமான் உள்ளே இருக்கிறதோ, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் தான் என்கின்ற ஈமான் இருக்கிறதோ, அவர் நிச்சயமாக சொர்க்கத்திற்கு போவார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா மக்கமா நகரிலே குறைஷிகளுக்கு மத்தியிலே அங்கே ஹஜ்ஜுக்கு வரக்கூடியவர்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அழைத்தார்கள் தெரியுமா? கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹு. லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லுங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க, வெற்றி பெற்று விடுவீர்கள், இந்த உலகத்திலிருந்து மறு உலகத்திலே வெற்றி பெற்று விடுவீர்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் என்ன என்ன செஞ்சாங்க? காதுகளை மூடிக்கொண்டு போனாங்க. ஏன்? அதுக்கு முன்னாடியே இவங்கெல்லாம் போய் குறைஷிகள்லாம் சொல்லி போய் சொல்லி வச்சிருவாங்க, இந்த மாதிரி முஹம்மதுன்னு ஒருத்தர் வருவாரு, அவர் ஒரு மாதிரியான ஆளு, அவர் எப்பவுமே எங்க கடவுளுக்கு எதிராக பேசக்கூடியவர், அதனால நீங்க அதை சொல்றதை கேட்காதீங்க, காதை பொத்திட்டு போங்க அப்படின்ட்டு.
அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்ற வார்த்தை இருக்கு இல்லையா, ரொம்ப வெயிட்டானது. லா அப்படிங்கும்போது இல்லை, லா இல்லைன்னு அர்த்தம். லா இலாஹ கடவுள் இல்லை அப்படின்னு அர்த்தம். கடவுள் இல்லை, இதை வந்து நெகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, மறுப்பது. லா இலாஹ, உலகத்தில் கடவுள் என்பதே கிடையாது, கடவுள் எதுவுமே கிடையாது. லா இலாஹ, இது வந்து நாத்திகர்களுடைய சித்தாந்தம். உலகத்துல கடவுள் இல்லைன்னு சொல்றாங்கல்ல, நாத்திகர்கள் கடவுளே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அவங்க பாதி ஈமான் கொண்டுட்டாங்கன்னு அர்த்தம். புரியுதா? அவங்க வெறும் சிற்குலாம் வைக்கல, அவன் கடை பாதி ஈமான் கொண்டுட்டான் அவன். அடுத்தது நமக்கும் அவனுக்கு என்ன வித்தியாசம்னா, நாம இல்லல்லா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லா அல்லாஹ், அல்லாஹ்வை தவிர அல்லாஹ் தான் கடவுள். It is an affirmation. இது அல்லாஹ் தான், அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள். கடவுளே இல்லை என்று சொன்னோம், ஆனால் யாரை தவிர? அல்லாஹ் ஒருவனை தவிர. இல்லல்லாஹ். இப்படி பரிபூர்ணமா யார் சொல்றாங்களோ அவங்க தான் முஸ்லிம், அவங்க தான் முஃமின், அவங்க அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்கள். லா இலாஹ இல்லல்லாஹ். அதனால நாத்திகர்களிடத்துல போய் நீங்க விவாதம் பண்ணா கூட நீங்க ஜெயிச்சிடலாம். ஏன்னா அவன் பாத்தில வச்சு பேசுறான், நம்ம ஹக்கை வச்சு பேசுறோம். அவன் பாதி ஈமான் கொண்டுட்டான், இன்னும் கொஞ்சம் உள்ள வந்தாண்டா முழு ஈமான் கொண்டுருவான். இல்லல்லாஹ். அதனாலதான் நம்ம திக்ரு பண்ணும்போது கூட நம்முடைய முன்னோர்கள் உட இப்படி சொல்லுவாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிம்பாங்க. லா அப்படிங்கும் பொழுது இல்ல, கடவுள் இல்லை அப்படின்னு அர்த்தம். இல்ல இலாஹ, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். எதுவுமே கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர்கள் இந்த நம்ம நினைப்போம் என்னடா தலையை ஆட்டி ஆட்டி திக்ரு பண்றாங்களே அப்படின்னு. அது ஒண்ணும் இல்லை. நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய உடல் உறுப்புகள் முதற்கொண்டு இதயத்திலிருந்து உள்ளத்திலிருந்து நம்முடைய உடல் உறுப்புகளிலிருந்து எல்லாம் திக்ரு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கில் நம்ம அதை அப்படியே அடிபணிந்து செய்யக்கூடிய முறைதான் அந்த முறை. ஆக அல்லாஹு தாலா இந்த குரானில் எவ்வளவு அற்புதமான வார்த்தைகளை வைத்திருக்கின்றான். இதை கொண்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களிடத்திலும் போய் சொல்லலாம். இந்த மூன்று நான்கு வரிகளிலே நான்கு வசனங்களுக்கு நீ கொண்டு வர்ற கடவுள் அதுல பாஸ் ஆனார்னு சொன்னா நான் ஒத்துக்கிறேன், நானும் ஈமான் கொள்றேன் அப்படின்னு சொல்லிடலாம். அவர்கள் யாராலும் இந்த உலகத்தில் முடியாது என்பதுதான் உண்மை என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையிலே ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு ஓரிரை கொள்கையிலே அல்லாஹுவை வணங்கி அவனை மட்டுமே வணங்கி அவனிடத்திலே உதவி தேடி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையில் வாழ்ந்து ஒரு முஸ்லிமாக ஒரு முஃமினாக நாம் மரணிப்பதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு.